Hello viewers, welcome back to my channel kalaivani இல்லத்தில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது annabisekam. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி அன்று சிவபெருமானை வழிபாடு செய்வது வழக்கம். ஆனால் ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு கூடுதல் சிறப்பு. ஏனென்றால் ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுகின்றது என்பது தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதா மாதம் பௌர்ணமி வரும். மாதா மாதம் வரும் பௌர்ணமியில் சிவபெருமானை வழிபாடு செய்தாலும் ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு கூடுதல் சிறப்புண்டு. அந்நாளில் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படும். சிவபெருமான் உடல் முழுவதும் அன்னத்தால் போர்த்தினால் அவர் மனம் குளிர்ந்து நமக்கு அருள் வழங்குவார் என்பது நம்பிக்கை. இதனால் நம்முடைய வாழ்க்கை, நம் வீட்டில் உணவு பஞ்சமே ஏற்படாது என்பது ஐதீகம். அந்நாளில் சிவபெருமானை வழிபட்டால் அளவிலா நன்மைகள் கிடைக்கும். உலகிற்கே படியளக்கும் சிவபெருமானுக்கு நடைபெறும் annabisekam. சிவபெருமானுக்கு 16 வகையான பொருட்களால் தினதோறும் அபிஷேகம் நடத்த பெற்றாலும் வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று நடக்கும் annabisekam மிக மிக விசேஷமானது. இந்த ஆண்டு ஐப்பசி மாதம் annabisekam நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது என்பது கூடுதல் சிறப்பு. இந்த ஐப்பசி மாதத்தின் நிறைவு நாளும் கூட. அன்றைய தினம் அதிகாலை 3:53 மணிக்கு துவங்கி நவம்பர் 16ஆம் தேதி அதிகாலை 3:42 மணிக்கு பௌர்ணமி திதி உள்ளது. அன்றைய தினம் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய 3 நட்சத்திரங்களும் இணைந்து வரும் மிகவும் விசேஷமான ஒன்றாகும். அந்நாளில் அனைத்து சிவன் கோயில்களிலும் சிவபெருமானுக்கு லிங்கமேனிக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படும். சிவ ஆலயங்களில் மாலை நேரத்திலும் சிவபெருமானுக்கு annabisekam நடைபெறும். சில ஆலயங்களில் உச்சி வேளையிலும் annabisekam நடத்தப்படும். சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுவதும் நீக்கப்பட்ட தினம் ஐப்பசி மாதம் பௌர்ணமி. அந்நாளில் சந்திரனுக்குரிய தானியமான அரிசியால் சிவனுக்கு அன்னத்தை சமைத்து annabisekam செய்வதால் சந்திரதோஷம் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். இந்நன்னாளில் யாரும் மறவாமல் சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானுக்கு annabisekam நடைபெறும் நாளில் அன்னாபிஷேகத்திற்கு கோவிலுக்கு அரிசி வாங்கி கொடுப்பது நம்முடைய வீட்டில் எப்பொழுதும் உணவு தட்டுப்பாடு என்பதே வராது.
என்பது நம்பிக்கை. வீட்டில் சிவலிங்க படம் அல்லது சிலை வைத்திருப்பவர்கள் சுத்தமான அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். ஆனால் அபிஷேகம் செய்த அன்னத்தை 1.5 மணி நேரம் மட்டுமே லிங்கமேனியில் வைத்திருக்க வேண்டும். 1.5 மணி நேரத்திற்குள் அபிஷேகம் செய்த அன்னத்தை லிங்கமேனியிலிருந்து எடுத்து வீட்டில் உள்ளவர்களுக்கும் அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கும் பிரசாதமாக வழங்கலாம். இதனால் பல ஆயிரம் உயிர்களுக்கும் அன்னமளித்த புண்ணிய பலன் கிடைக்கும். இதனால் நம்முடைய வீட்டில் எப்பொழுதும் உணவு தட்டுப்பாடு என்பதே இருக்காது. குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிட்டும். தொழிலில் சரிவை சந்தித்தவர்களுக்கு நிச்சயம் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள். மன நிம்மதி கிடைக்கும். இழந்தவைகள் அனைத்தும் திரும்ப பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி வெள்ளிக்கிழமை வருவது கூடுதல் சிறப்பு. இந்நன்னாளை யாரும் மறவாமல் சிவபெருமானை ஆலயத்திற்கு சென்றும் வீட்டிலும் வழிபாடு செய்வது மேலும் கூடுதல் சிறப்பு பலன் கிட்டும். சுக்கிரனின் நட்சத்திரமான பரணியின் சந்திரன் மற்றும் சுக்கிரனின் ராசியான துலாம் ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் நாளில் சுக்கிரவாரமான வெள்ளிக்கிழமை என்று வருவது சிறப்பாகும்.
annabisekam பற்றியும், annabisekam வீட்டில் எப்படி செய்யப்பட வேண்டும், அதோடைய நேரத்தை பற்றியும், அன்னாபிஷேகத்திற்கு கோவிலுக்கு அரிசி வாங்கி காய்கறி வாங்கி கொடுத்தால் நன்மைகள் ஏற்படும், என்னென்ன நன்மைகள் ஏற்படும், பலன்கள் கிட்டும் என்பதையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.